நோன்பு அனுசரிப்பவர்கள் அதிகாலை முதல் மாலை வரை உண்ணாமல், நீர் அருந்தாமல், புகைக்காமல், வேறு தீய பழக்கங்களில் ஈடுபடாமல் இருப்பார். இது இஸ்லாமின் ஐந்து அடிப்படை கடமையின் மூன்றாவது கடமையாகும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு பாவங்களில் இருந்து காக்கின்ற கேடயமாகும். எனவே நோன்பாளிகள் கெட்ட பேச்சு பேச வேண்டாம், முட்டாள்தனமான செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். புனித ரமலான் மாதத்தில் நோன்பு இருந்தால் இம்மையிலும் மறுமையிலும் பல்வேறு பலன்கள் கிடைக்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முப்பது நாட்கள் நோன்பு இருந்து இறைவனை வழிபட்டால் நம் துன்பமெல்லாம் பறந்தோடும். நோன்பின் மூலம் உலகில் நாம் பயிற்சி எடுக்கிறோம். அதெல்லாம் நமக்கு அல்லாஹ்விடமிருந்து என்ன கிடைக்கும்? எந்த ஒரு நல்ல செயலுக்கும் கிடைக்காத மகத்தான பரிசுகள் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு நன்மை என்பது அது போன்ற பத்து மடங்கு முதல் எழுநூறு மடங்கு நிகரானது. நோன்பு எனக்குரியதாகும், அதற்கு நானே கூலி கொடுப்பேன். நோன்பு நரகிலிருந்து காக்கின்ற கேடயமாகும் என்று உங்கள் இறைவன் கூறுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மற்ற எந்த வணக்கத்தையும் விட நோன்பு அதிகமாக பரிசுகளை பெற்று தருகின்றன என இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். என் உயிர் எவன் கை வசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மேல் ஆணையாக, நோன்பாளிகள் வாயிலிருந்து வீசக்கூடிய வாடையிலிருந்து அல்லாஹுவின் கஸ்தூரி வாடை விட சிறந்ததாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நோன்பாளிகளுக்கு இரண்டு மகிழ்ச்சியான விஷயங்கள் உள்ளன. நோன்பாளிகள் நோன்பு திறக்கும் போது அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். தம் இறைவனை சந்திக்கும் போது நோன்பாளிகள் மகிழ்ச்சி அடைவார்கள். மறுமை மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இதை விட வேறு என்ன பாக்கியம் வேண்டும்? யார் நம்மை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்றாரோ அவர்கள் முன் பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாவம் செய்தவர்கள் யாரும் கிடையாது. அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு கிடைப்பது சாதாரணமான அல்ல. சிறிய அமலின் மூலம் இவ்வுலகில் நாம் பெரிய பாக்கியம் கிடைப்பதால் நோன்பு நோற்பதில் அதிக கவனம் காட்ட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.